காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் வரை, hydrocarbon methane திட்டங்களை தமிழக அரசு தடுத்து நிறுத்தும் வரை எங்களது காத்திருப்பு போராட்டம் தொடரும் என்ற ஆவேச அறிவிப்புடன் tanjavur கலெக்டர் அலுவலகத்தின் முன்பு ஆயிரத்துக்கும் அதிகமான விவசாயிகள், பல்வேறு அரசியல் இயக்கத்தினர், வணிகர் சங்கத்தினர், மாணவர்கள் ஒன்று திரண்டு காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். காவிரி உரிமை மீட்புக் குழு இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்து கடந்த ஒரு மாதமாக பல்வேறு கிராமங்களுக்கு பயணம் செய்து பிரச்சாரம் செய்து வந்த நிலையில் இப்போராட்டம் தொடங்கியது. ஆற்று நீர் பிரச்சினைகளை தீர்க்க ஒற்றை தீர்ப்பாயம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை சில நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் அமைச்சர் உமாபாரதி அறிவித்திருந்தார். அது அமைக்கப்பட்டால் ஏற்கனவே உள்ள தீர்ப்பாயம் கலைக்கப்படும் என்ற அச்சமும் இனி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற சூழலும் உருவாகி தமிழக விவசாயிகளை கொந்தளிக்க வைத்தது. இந்நிலையில் தற்போது காவிரி டெல்டா மக்களை மேலும் அதிர்ச்சியில் ஆழ்த்தும் வகையில் மீத்தேன் திட்டத்திற்கு மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறை அனுமதி வழங்கியுள்ளது. neduvasal உள்ளிட்ட பகுதிகளில் hydrocarbon எடுக்கும் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் தற்போது கையெழுத்தாகியுள்ளது. ஆனால் தமிழக அரசு இது எதையும் கண்டு கொள்ளாமல் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் இறங்காமல் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் மட்டும் ஆர்வம் காட்டி வருகிறது என்ற ஆதங்கம் காவிரி டெல்டா மக்களை பெரும் மன உளைச்சலில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில்தான் தமிழக அரசுக்கு நெருக்கடி கொடுத்து நிர்பந்திக்கும் வகையில் தொடர் காத்திருப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது. திருவாரூர், மன்னார்குடி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, கும்பகோணம் உள்ளிட்ட இன்னும் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் அதிகமான விவசாயிகள் இன்று தஞ்சை கலெக்டர் அலுவலகத்தின் முன்பு திரண்டார்கள். காவிரி இல்லாமல் நம் வாழ்வில்லை, களம் காணாமல் காவிரி இல்லை, காவிரி மேலாண்மை வாரியம் உடனே அமைத்திடு, ஒற்றை தீர்ப்பாயத்தை கலைத்திடு, மீத்தேன் திட்டத்தை கைவிடு, hydrocarbon திட்டத்தை கைவிடு, தமிழக அரசே இதை தடுத்திடு என ஆவேசமாக முழக்கமிட்டார்கள். இப்பிரச்சனைகள் தீரும் வரை இந்த காத்திருப்பு போராட்டம் தொடரும் என செய்தியாளர்களிடம் தெரிவித்த காவிரி உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் பெ. மணியரசன், கடந்த ஆண்டு கர்நாடகாவில் இருந்து கொஞ்சம் கூட காவிரி தண்ணீர் வரவில்லை. ஆறுகளில் நீரோட்டம் இல்லாததால் நிலத்தடி நீர் மிக மோசமான நிலையில் வறண்டு கிடக்கிறது. இந்த ஆண்டு குடிக்கக்கூட தண்ணீர் கிடைக்காது. காவிரி டெல்டா மாவட்டங்கள் மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டின் பத்தொன்பது மாவட்டங்கள் தண்ணீர் பஞ்சத்தில் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளது. எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல ஒற்றை தீர்ப்பாயம், மீத்தேன் அனுமதி, hydrocarbon ஒப்பந்தம் உள்ளிட்ட அறிவிப்புகளை தற்போது மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டிய தமிழக அரசோ அமைதியாக அடங்கி கிடக்கிறது என்றார். இப்போராட்டத்தில் களமிறங்க அரியலூர், திருச்சி, கரூர் உள்ளிட்ட இன்னும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் ஆயத்தமாகி வருகிறார்கள். சமூக வலைதளங்களிலும் இப்போராட்டம் குறித்த தகவல்கள் அனல் பறக்கிறது. இந்நிலையில் இப்போராட்டத்தை முறியடிக்கும் முயற்சிகளில் காவல்துறை அதிகாரிகள் தீவிரமாக இறங்கியுள்ளார்கள். உடனடியாக கலைந்து செல்லுமாறு அச்சுறுத்தியதால் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. விவசாயிகளின் எண்ணிக்கை அதிக அளவில் இருப்பதால் கைது செய்யும் நடவடிக்கைகளில் இறங்க காவல்துறையினர் தயக்கம் காட்டுகிறார்கள். நாங்கள் எதற்கும் தயார் என்ற மன உறுதியுடன் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள் விவசாயிகள். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.